வணக்கம். இன்றைய பதிவில் இந்த மனதை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை தான் உங்கள் கூட பகிர்ந்துக்கலான்னு இருக்கோம். இந்த உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த உடலையும் மனதையும் அடிப்படையாக கொண்டது. அதாவது உடல் ஆரோக்கியம்னு சொல்கிறேன், ஆனால் அதில் என்னதை கனெக்ட் பண்ணுறேன்? மனதையும் அப்படின்னு சொல்லி சேர்க்குறேன். ஏன் அதுக்கு நம்ம என்ன சொல்லலாம், மன ஆரோக்கியம்னு சொல்லாமே அப்படின்னா, ஆரோக்கியம் அப்படிங்கிறதே எல்லாரும் என்ன நினச்சிக்கிறோம், உடலை மட்டும்தான் நினைக்கிறோம். அதனால தான் அந்த வார்த்தையை சொல்லும்போது உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சேர்த்து சொன்னேன். இந்த ஆரோக்கியத்திற்கு உடல், மனம் இது ரெண்டும் ரொம்ப அவசியம். இந்த ரெண்டும் அவசியங்கிறது நமக்கு புரிஞ்சாலும் நம்ம என்ன செய்கிறோம், இந்த உடலுக்கான பயிற்சிகளும் உடலுக்கான தேவைகளை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். இந்த மனதை எப்படி தயார்படுத்துறது, மனதை எப்படி மேம்படுத்துறது, மனதை எப்படி பலமாக வச்சுக்கிறதுங்கிறது ஒரு மிக பெரும் கேள்வியாகவே தான் இருக்குது. இந்த மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதும் மனதை பலமாக வச்சுக்கிறதுங்கிறது ரொம்பவே எளிமையான விஷயம். உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது கூட கடினம்னு சொல்லிடலாம், ஆனால் மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமை. இதை எப்படின்னுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்களேன். மனம் அப்படிங்கிறது ஒரு குழந்தை மாதிரி. இப்போ எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, மனம் வந்து ஒரு நிலையாக இருக்காது, அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும், இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும், அதை நினைக்கும் இதை நினைக்கும்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. நான் ஒரு சின்ன ஒரு சாதாரண வழியில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மனம்ங்கிறது ஒரு குழந்தை மாதிரின்னு சொல்லியாச்சு. இந்த குழந்தைங்க என்ன செய்யும் தெரியுமா? நம்ம ஏதாவது ஒரு சில செயல்களை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும். எந்த விஷயத்தெல்லாம் கவனித்து பார்த்ததோ அதையெல்லாம் யாரும் இல்லாத போதும் கவனிக்காத போதும் தானே செஞ்சு பார்க்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்க்கறது தான் அது ஒரு குழந்தையோட ஒரு தனித்துவமே, ஒரு குழந்தையோட ஒரு சிறப்பே. அதை நம்ம மறைந்திருந்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இங்கே பாரு எப்படி செய்றாங்க, நம்ம பார்த்தா என்ன ஆகிடும், டக்குன்னு வெக்கப்பட்டு குனிஞ்சிரும். சரி, இப்போ நான் என்ன சொன்னேன், மனம்ங்கிறது ஒரு குழந்தை மாதிரின்னு சொன்னேன். இப்போ இந்த மனம் என்ன செய்யும், அப்போ நம்ம என்னெல்லாம் சொல்கிறோமோ அதெல்லாம் உள்வாங்கிக்கிட்டு நாம் கொஞ்சம் அமைதியாக இருக்கும்போது வெளியே தள்ளுமா தள்ளாதா? கட்டாயமாக தள்ளும். அது எப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்களேன். என்னால் முடியாது, எனக்கு இது கொஞ்சம் கஷ்டம், அது ரொம்ப பெரிய விஷயமாச்சே இப்படி நீங்கள் சொல்லி பழகிட்டீங்கன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும், மனம்ங்கிற குழந்தை எல்லாத்தையும் உள்ளே வாங்கி வச்சுக்கும். வாங்கி வச்சுக்கிட்டு எப்போ நீங்கள் அமைதியாக இருக்கீங்களோ அப்போ உங்களுக்குள்ளே என்ன பண்ணும், திரும்ப காமிச்சு கொடுக்கும். ஐயோ என்னால் இதெல்லாம் முடியாதா, எனக்கு இதெல்லாம் கஷ்டமா, இதெல்லாம் எனக்கு ரொம்ப எட்டாத ஒரு விஷயமா அப்படிங்கிறது தனக்கு தானே திரும்ப காமிச்சு கொடுக்கக்கூடிய வேலை தான் இந்த மனதுக்கானது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், இந்த மனதுக்கு எப்போதுமே என்ன செய்யணும், நல்ல விஷயங்களாக சொல்லி பழகணும். அதனால தான் மக்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, நல்லதை பேசுங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதை கேளுங்கன்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் இதுதான். எதையா இருந்தாலும் உள்வாங்கி வச்சுக்கிட்டு திரும்ப என்ன செய்யும், நமக்கு அதை அப்படியே வெளியே கொடுத்துரும். இப்போ நீங்கள் நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், என்னால் முடியும், என்னால் இது வாங்க முடியும், என்னால் இது செய்ய முடியும், இதற்காக நான் எல்லாம் வேணாலும் செய்யறதுக்கு எனக்கு ஒருத்த பலம் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி பழகுனா அந்த விஷயத்தை அது திரும்ப அப்படியே சொல்லும். என்னால் முடியாது, கஷ்டம் இப்படின்னு சொன்னால் அது திரும்ப அப்படியே சொல்லி காமிக்கும். அதனால தான் இந்த மனதுக்கு எப்போதுமே என்ன செய்யணும், நல்ல விஷயங்களை மட்டும் கொடுக்கணும். இப்போ குறிப்பாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், உடற்பயிற்சி எல்லாம் செஞ்சு உடம்பை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாச்சு. இந்த ஆரோக்கியம் வந்ததுக்கப்புறம் எதிர்மறையான விஷயங்களை கேட்கறதுலையும் எதிர்மறையான செயல்பாடுகளை நம்ம ஈடுபடுறதும் எதுக்குமே உபயோகம் இல்லாமல் போயிடும். இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு நல்லதை செஞ்சு கொடுக்க முடியும். உடல் ஆரோக்கியம் குறைவாக இருக்கிறவங்க இந்த சமுதாயத்துக்கும் இந்த இயற்கைக்கும் பயனாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா உடல் நம்மளை நாமளே பாதுகாக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த சமுதாயத்துக்கு ஒரு உபயோகமாக இருப்போமா? அதாவது இப்போ உடம்பு நிலை சரியில்லாமல் போனவங்களை எல்லாத்தையுமே நான் குறை சொல்லலை. அதாவது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் முதல்ல உங்களுடைய உடலை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பார்க்கணும். இந்த உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு என்னெல்லாம் செய்வோம்? நீங்கள் உடல் நலம் குறைவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போயிட்டு நீங்கள் உடல் ஆரோக்கியம்ங்கிற விஷயத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 100 பேருக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். நான் இந்த மாதிரி இருந்தேன், நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்துட்டேன், அதனால் நீங்களும் இதெல்லாம் செய்யுங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நீங்கள் சொல்ல முடியும். அதனால் இந்த மனசுக்கு என்ன பண்ணுங்க, நான் ஆரோக்கியமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், இன்பத்தோடு இருக்கேன், என் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்குங்கன்னு தொடர்ச்சியாக நீங்கள் சொல்லி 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 பழகணும். இதுக்கு தான் நம்ம வேதாத்திரி மகரிஷி ஐயா சொல்லியிருப்பாங்க, நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த சங்கல்பத்தை நம்ம தினந்தோறும் சொல்லணும். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்குள்ள சொல்லி பழகுங்க. என்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்குது, என்னுடைய கால் ஆரோக்கியமாக இருக்குது, என்னுடைய கை ஆரோக்கியமாக இருக்குது, என்னுடைய தோள்பட்டை ஆரோக்கியமாக இருக்குது, என் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்குன்னு நீங்களே உங்களுக்குள்ள சொல்லி சொல்லி பழகணும். இந்த மாதிரி சொல்லி பழகும்போது இந்த மனமும் என்ன செய்யும், குழந்தை மாதிரி திரும்ப திரும்ப அதை சொல்ல சொல்ல ஆரம்பிச்சிடும். அது திரும்ப திரும்ப சொல்ல ஆரம்பிச்சிச்சுன்னா யோசிச்சு பாருங்க, நம்ம கட்டாயமாக ஆரோக்கியமாக இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிறது. மனமும் சேர்ந்து ஆரோக்கியமாக இருந்தால்தான் இந்த உடல் ஆரோக்கியத்தை நாம் தெளிவாக பயன்படுத்த முடியும். அப்போ இந்த மனம் ஆரோக்கியம்ங்கிறது என்ன செய்யணும், நேர்மறையான எண்ணங்கள் நேர்மறையான செயல்கள் இருந்தாதான் அது ஒரு உபயோகமாக இருக்கும். நான் நல்ல உடல் நலத்தோடு இருந்துட்டு எதிர்மறையான எண்ணங்களும் செயல்களும் இருந்தால் அது உபயோகமற்றதாகிவிடும். நம்ம இந்த உடலை எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வச்சுக்க நினைக்கிறோமோ அதே அளவுக்கு அதை விட இன்னும் ஒரு படி மேலே இந்த மனதையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அந்த மன ஆரோக்கியம் இருந்தால் தான் இந்த உடல் ஆரோக்கியத்தை நாம் தெளிவாக பயன்படுத்த முடியும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள்ள இந்த எளிமையான வார்த்தைகளை சொல்லி பழகுங்களேன். நான் ஆரோக்கியமாக இருக்கேன், என் உடல் ஆரோக்கியமாக இருக்குது, என் கைகள் ஆரோக்கியமாக இருக்குது, என் கண்கள் ஆரோக்கியமாக இருக்குன்னு உங்களுக்குள்ளவே சொல்லி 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 பழகுங்க. ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.